அனைவருக்கும் வணக்கம். நான் நிரஞ்சன். தமிழரின் போர் திறத்தை பற்றி உங்களிடம் எடுத்துரைக்க இருக்கிறேன். வீரம் தமிழரின் உயிர் மூச்சு, போர்த்திறம் தமிழரின் அடையாளம். தமிழர் வரலாறு என்பது வெறும் சோழர், சேரர், பாண்டியர் என்கிற அரசர்களின் வரலாறு மட்டுமல்ல. அது வீரமும் ஒழுக்கமும் தியாகமும் கலந்த போர் திறமையின் வரலாறு. தமிழர்களின் போர்த்திறம் அவர்களின் வாழ்க்கை நெறி, கலாச்சாரம், கலைகள், ஒழுக்கம் அனைத்தையும் பிரதிபலிக்கிறது. சங்க இலக்கியங்களில் எவ்வாறு தமிழ் போர்த்திறம் வர்ணனைப்படுத்தப்பட்டுள்ளது? அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து போன்ற நூல்களில் போர்க்கள காட்சிகள் மிக தெளிவாக வர்ணிக்கப்படுகின்றன. போரில் வீர மரணம் அடைந்தவர்களுக்கு நடுக்கல் நாட்டி புலவர்கள் அவர்களின் புகழை பாடினர். மரணம் எங்கும் உள்ளது, ஆனால் போரில் மரணம் அடைவதே சிறந்த பெருமை என்ற கருத்து இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளது. உதாரணமாக, புறநானூறு பாடல் ஒன்றில் ஒரு வீ வீரர் போரில் உயிர் நீத்த பிறகு அவரது தாயார் கண்ணீர் விடாமல் மகிழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஏனெனில் அவர் வீர மரணம் அடைந்தார் என்பதே அந்த குடும்பத்தின் பெருமை. தமிழரின் படையமைப்பு நான்கு திணைகள். தமிழர் படைகள் மிக சீர்மையான முறையில் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றுள் முதலாவதாக யானைப்படை. இதனை அணை அணி என்றும் கூறுவர். யானைகள் தமிழர் படையின் அரசு சின்னமாகவும் முன்னணி படையாகவும் இருந்தன. பெரிய யானைகளின் மீது போர் வீரர்கள் அமர்ந்து வில், ஈட்டி, வாள் கொண்டு தாக்கினர். யானையின் அச்சமூட்டும் குரல், பலம், உயரம் எதிரியை பீதியடைய செய்தது. சில நேரங்களில் யானைகளின் முதுகில் மரப்பீடம் கட்டி இரண்டு இரண்டிலிருந்து மூன்று வீரர்கள் நிற்கும் வசதியும் இருந்தது. யானைகள் வெறும் போருக்கு மட்டுமல்லாமல் கோட்டை உடைக்கும், தடுப்பை சிதைக்கும் பணிகளிலும் பயன்படுத்தப்பட்டன.
குதிரைப்படை. குதிரைகள் தமிழர் படையின் வேகமான தாக்குதல் ஆயுதம். குதிரை வீரர்கள் பெரும்பாலும் வில், ஈட்டி கொண்டு தாக்கினர். திடீர் பக்கவாட்டு தாக்குதல் குதிரைப்படையின் முக்கிய உத்தி. போர்க்களத்தில் செய்திகள், கட்டளைகள் விரைவில் பரவ குதிரைகள் தூதராகவும் பயன்படுத்தப்பட்டன. சோழர்களின் காலத்தில் சிறந்த குதிரைகள் அரேபிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. காலாட்படை, இதனை அணிப்படை என்றும் அழைப்பர். தமிழர் படையின் மிகப்பெரிய பகுதி நிலத்தில் நடக்கும் வீரர்கள். இவர்களின் ஆயுதங்கள் வாள், கேடயம் நேரடி மோதல் மோதலுக்காக, ஈட்டி நெருங்கிய மற்றும் தொலைத்தள்ளல், வில் மற்றும் அம்பு தொலை தாக்குதல். வீரர்கள் அணி என குழுக்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு அணிக்கும் ஒரு தலைவன் இருந்தார். வீரர்களின் உடையில் பெரும்பாலும் மரக்கேடயம், இரும்பு கவசம், தலைக்கவசம் இருந்தது. போர்க்களத்தில் மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்படுத்தியது காலாட்படையே. கடற்படை, இதனை நாவிக் படை என்றும் அழைப்பர். இது சோழர்களின் பெருமை. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோரின் காலத்தில் கடற்படை உலகின் மிக வலிமையானதாக இருந்தது. கடற்படை கப்பல்களில் இரண்டு இரண்டு இருந்தன. முதலாவதாக போர்க்கப்பல்கள், அம்புகள், தீப்பந்தங்கள் எரியப்படக்கூடியவை. இரண்டாவதாக சுமை கப்பல்கள், வீரர்கள், யானைகள், குதிரைகள் கடத்த பயன்பட்டவை. தென்கிழக்காசிய நாடுகள் வரை சென்று படையெடுத்தனர். கடல் வழியாக வணிகத்தை கட்டுப்படுத்துதல், எதிரி கப்பல்களை அழித்தல் கடற்படையின் பிரதான நோக்கமாக இருந்தது. படையின் தலைமை, ஆட்சி பங்கு. படையின் தலைமை மன்னனிடமே இருந்தது. ஆனால் ஒவ்வொரு படைப்பிரிவுக்கும் தனி தளபதி, தலைவன் நியமிக்கப்பட்டிருந்தார். போரின் தொடக்கத்திலும் முடிவிலும் அரசு தங்களுடைய போர் முரசுகளை முழங்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது.
தமிழர்களின் ஆயுதங்களின் சிறப்பு. வாள், இதனை வாள்வெட்டி என்றும் அழைப்பர். போரின் முக்கியமான ஆயுதம். வில் மற்றும் அம்பு தொலை தாக்குதல்களுக்கு சிறந்தது. தமிழர் வில்லாளர்கள் மிகவும் துல்லியமானவர்கள். ஈட்டி நெருங்கிய போர் மற்றும் குதிரை மீது அமர்ந்த வீரர்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. வளரி சுழற்றி எறியப்படும் சிறப்பு ஆயுதம். எதிரியின் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு கூர்மையானது. சிலம்பம் தமிழ் பாரம்பரியத்தின் அடையாளம். கம்புகளை பயன்படுத்தி ஒரே நேரத்தில் பல பேருடன் மோதும் திறன் உடையது. இரும்பு உற்பத்தி. தமிழகம் தயாரித்த உட் ஸ்டீல் உலக புகழ் பெற்றது. டமாஸ்கஸ் வாள்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்தே சென்றவை. தமிழரின் போர் திட்டங்கள் மற்றும் யுத்த நுணுக்கங்கள். முதலாவதாக போர்க்கள அமைப்பு. யானைகள் முன்னணியில் இருந்தன. வில்லாளர்கள் பின்புறம் இருந்தனர். குதிரைகள் பக்கங்களில் இருந்தன. காலாட்படை மையத்தில் இருந்தது. கொரில்லா போர். மலைப்பகுதிகளில் வீரர்கள் திடீர் தாக்குதல்கள் நடத்தினர். கண்ணிகள், சதிகள், மறைமுக தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. கடற்படை யுத்தம். சோழர்கள் எதிரி வணிக கப்பலை தடுத்து கடல் வர்க்கத்தை கட்டுப்படுத்தினர். தென்கிழக்காசிய நாடுகளில் ஆட்சி செல்வாக்கை நிலைநிறுத்தினர். மனோபல யுத்தம். முரசு, பறை போன்ற வாத்தியங்கள் போரின் ஆரம்பத்தில் முழங்கப்பட்டன. இது வீரர்களின் மன உறுதியை உயர்த்தவும் எதிரிகளை அச்சுறுத்தவும் உதவியது. போரில் தமிழ் பெண்களின் பங்களிப்பு. சங்க இலக்கியங்களில் பெண்கள் வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக வர்ணிக்கப்பட்டுள்ளனர். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி தனது வீரத்தை வெளிப்படுத்தியுள்ளார். வேலு நாச்சியார் இந்தியாவின் முதல் பெண் அரசி. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டவர். பெண்களுக்கும் சிலம்பம், வாள் போன்ற யுத்த கலைகள் கற்பிக்கப்பட்டன. தமிழரின் வீர மரபு. போரில் உயிர் நீத்ததை வீர மரணம் என்று அழைத்தனர். வீரர்களுக்காக நடுக்கல் நாட்டப்பட்டது. புலவர்கள் பாடிய பாடல்கள் அவர்களின் பெயரை என்றும் நிலைநிறுத்தின. பின்னாளில் மருது சகோதரர்கள், கட்டபொம்மன் போன்றோர் வீர மரபை தொடர்ந்தனர்.
பாரம்பரியம் மற்றும் தாக்கம். தமிழர் யுத்த கலைகள் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை போன்ற நாடுகளிலும் பரவின. தமிழர் தயாரித்த முட்ஸ்டீல் வாள்கள் அரபு, சீனா, ரோம் ஆகிய நாடுகளிலும் பெருமையாக பயன்படுத்தப்பட்டன. சோழர்களின் கடற்படை காரணமாக இந்திய பெருங்கடல் முழுவதும் தமிழரின் செல்வாக்கு நிலை பெற்றது. இறுதியாக, தமிழர் போர்த்திறம் என்பது வெறும் ஆயுதங்களின் வலிமை மட்டுமல்ல. அது ஒழுங்கு, வீரியம், அறநெறி, தியாகம் ஆகியவற்றின் சங்கமம். சங்க புலவர்கள் கூறுவது போல, வீரம் தமிழனின் உடம்பில் கலந்த உயிர் போன்றது. ஆகவே நம் தமிழர் போர்த்திறம் உலகிற்கே எடுத்துக்காட்டு என்பது நம்முடைய பெருமை. நன்றி.